ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். நாரதர் வால்மீகரிடம் இராமாயணத்தை இயற்றும்படியும் ஸ்ரீராமரின் சரிதத்தையும் கூறி சென்று விடுகிறார். மேலும் இவர் வால்மீகர் பல தவங்களை எல்லாம் புரிந்து நல்ல ரிஷியாக மாறி அவர், அதாவது ரத்னாகராக இருந்தவர் தவம் புரிந்து வால்மீகராக மாறி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு சிஷ்யர்களாக பரத்வாஜர் போன்றவர்களும் சிஷ்யர்களாகின்றனர். அப்பொழுது அவர் நாரதர் அவரிடம் இராமாயணத்தை கூறிவிட்டு செல்கிறார். அதாவது ராமரை பற்றி, ராமர் வாழ்வதை பற்றி எல்லாம் கூறிவிட்டு செல்கிறார். இவரும் அதே அதை எழுத வேண்டும் என்ற எண்ணத்துடனே இருக்கிறார். அப்பொழுது ஒரு நாள் தன் சிஷ்யருடன் அந்த தமஸ் என்னும் நதிக்கரையில் சென்று அவருடைய ரிச்சுவல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, முனிவருக்கான இந்த சந்தியாவந்தனம் போன்றவைகளை எல்லாம் செய்துவிட்டு, அந்த அது ஒரு காட்டு பகுதியாக இருப்பதால் அந்த காட்டிலெல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு அப்பொழுது இரண்டு கிரௌஞ்ச பறவைகள் மிகவும் அந்யோன்யமாக அன்பாக இருப்பதை பார்த்து அவர் மெய் மறந்து, அந்த சூழல் எப்படி இருக்கிறது என்றால், அந்த தாமஸ் நதியானது மிகுந்த தூய்மையான தண்ணீராக இருக்கிறது. அங்கு செல்பவர்களுக்கெல்லாம் மனமும் தூய்மை அடைந்து விடும் என்பது போல் அத்தகைய சூழ்நிலை. அந்த சுற்றிலும் இருக்கும் இடங்கள், மரங்கள், செடிகள், அந்த நதியின் நீர் எல்லாம் புனிதத்தன்மை கொண்டதாக இருக்கிறது. அப்பொழுது இந்த கிரௌஞ்ச பறவைகளும் அவ்வாறு அன்பாக இரு அந்யோன்யமாக அன்பாக இருப்பதை பார்த்து இவர் மிகுந்து ரசித்து தன் சிஷ்யரான பரத்வாஜரிடம் எ எவ்வாறு இந்த பறவைகள் அந்யோன்யமாக இருக்கின்றன என்று பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது எங்கிருந்தோ வந்த ஒரு வேடன் இந்த ஆண் பறவையின் மீது அம்பு எய்து விடுகிறார். அதனால் அந்த ஆண் பிற பறவை இறந்து விழுந்து விடுகிறது. அதை கண்ட அந்த பெண் பிற பறவையானது மிகவும் சோகத்துடன், அந்த சோகத்தை விவரிக்க இயலாத அளவுக்கு சோகத்துடன் அது மிகுந்த அந்த அதனுடைய குரல் மிகவும் துக்ககரமான குரலாக இருந்தது. அதை கேட்டவுடன் வால்மீகரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அவர் உடனே அந்த வேடனைக்கு வேடனிடம், நீ ஒரு துஷ்ட பிறவியாக இருக்கிறாய், அன்பாக இருந்த இவர்களை பிரித்து விட்டாயே, ஒரு உயிரை கொன்று விட்டாயே என்றெல்லாம் திட்டி விடுகிறார். உனக்கும் நீயும் இந்த நிலைக்கு தள்ளப்படுவாய் என்று கூறிவிடுகிறார். அவர் கூறிய கொஞ்ச நேரத்திலேயே, ஒரு க்ஷண நேரத்திலேயே அவர் உணர்ந்து கொள்கிறார், நாம் ஏன் இவ்வாறாக அவருக்கு ஒரு சாபம் போன்று கொடுத்து விடுகிறோம் அல்லவா அந்த வேடனை. ஏனென்றால் இவர் முன்பு ரத்னாகராக இருக்கும்போது எத்தகைய வேலைகளையெல்லாம் செய்து கொண்டிருந்தார், எல்லாரையும் மிரட்டியெல்லாம் பணம் பறித்திருக்கிறார். ஆனால் இப்பொழுது ஒரு பறவை உயிரிழந்ததை பார்க்க அவரால் முடியவில்லை. அதற்கு காரணமானவனை அந்த க்ஷண நேரத்தில் அவர் திட்டிவிட்டாலும் அதற்கும் மீண்டும் வருந்துகிறார். என்ன இது, நம் வாயிலிருந்து இத்தகைய வேர்ட்ஸ், இத்தகைய வார்த்தைகள் எல்லாம் வந்துவிட்டதே என்று மிகவும் கஷ்டமாகிவிட்டு மீண்டும் அவர் அந்த பறவையெல்லாம் இறந்து விடுகிறது. அந்த சூழ்நிலை சற்று இதுவாகி விடுகிறது. அதனால் மீண்டும் அவர் குளித்து அங்கே குளித்துவிட்டு அவர் தன்னுடைய அந்த ஆசிரமத்திற்கு சென்று விடுகிறார். அவருடைய சிஷ்யரும் பின்தொடர்ந்து சென்று விடுகிறார். மீண்டும் அவர் தவத்தில் ஈடுபடுகிறார். அவ்வாறாக அவர் தவம், அதாவது மனசு மிகவும் சரியில்லாத காரணத்தால் மீண்டும் அவர் தவத்தில் ஈடுபடுகிறார். அப்பொழுது அங்கு பிரம்மாஜி வருகிறார்கள். பிரம்மாவை கண்டவுடன் மிகுந்த பணிவுடன் அவரை வணங்கி வரவேற்று அவருக்கு ஆசனம் எல்லாம் கொடுத்து, இருந்தாலும் இவருடைய மனதில் அந்த பறவை ஒன்று, இரண்டு பறவை ஒன்றாக இருந்தது, ஒன்று பிரிந்து ஒன்று இறந்து விட்டது. அதுவும் வேடன் வந்து அந்த பறவையை தன்னுடைய சுய லாபத்திற்காக இவ்வாறெல்லாம் செய்து விட்டான். பிறகு தான் அந்த வேடனை திட்டிவிட்டோமே என்ற மிகவும் கலக்கத்துடனேயே அவர் மனது இருந்து கொண்டே இருக்கிறது. பிரம்மா கூறுகிறார், இதெல்லாம் நீ இதற்காகவெல்லாம் நீ வருந்த வேண்டாம். உன் வாயில் நான் தான் அவ்வாறான வார்த்தைகளை வர வழைத்தேன் என்று கூறுகிறார். அதாவது வால்மீகர் கூறியது அந்த ஸ்லோகமாக ஒரு ரிதமிக்காக கூறியிருக்கிறார். இப்பொழுது நாம் திட்ட வேண்டும் என்றால் சாதாரணமாக கடுமையான கடுமையாக கோபத்துடன் திட்டுவோம். இவர் அவ்வாறாக திட்டவில்லை, அதெல்லாம் ஸ்லோகமாகவே இருக்கிறது. அந்த சிஷ்யரும் அதையெல்லாம் மனதில் மெமரைஸ், அதாவது அந்த இவர் என்னென்ன சொல்லினாரோ அதை எல்லாமே அவர் மீண்டும் அதை மனப்பாடம் செய்து கொண்டே வந்திருக்கிறார் சிஷ்யர். ஏனென்றால் அத்தகைய அது நல்ல ஒரு ஸ்லோகமாக அமைந்திருந்தது. மேலும் பிரம்மா கூறுகிறார், நீ கூறியது எதுவும் நீயாக கூறியதல்ல, என்னுடைய ஆசீர்வாதத்தினாலேயே உன் நாவில் அவ்வாறாக வந்தது என்று கூறுகிறார். மேலும் நீ ராமாயணத்தை இயற்றுவாயாக, ஸ்ரீராமரை பற்றி எல்லாம் அறிந்து கொண்டு இயற்றுவாயாக. நீ எழுதப் போகும் இந்த ராமாயணமானது மிகவும் உண்மையானதாக இருக்கும், அதில் எந்த பொய்யும் கலந்திருக்காது. இந்த உலகம் உள்ளவரை, நதிகள் உள்ளவரை, கடல் உள்ளவரை, எல்லா மலைகள் இருக்கும் வரை இந்த ராமாயணமானது நிலைத்து இருக்கும். நீ அதை இயற்றுவாய், நானே உனக்கு அருள் புரிவேன் என்று பிரம்மா கூறிவிட்டு செல்கிறார். உடனே வால்மீகரும் தொடர்ந்து ராமாயணத்தை எழுத ஆரம்பிக்கிறார். ராமாயணத்தை இயற்றிய வால்மீகர் மிக சிறந்த முனி. அதனால் அவர் எந்த நீ எதுவும் உண்மைக்கு புறம்பாக எழுத மாட்டாய் என்று பிரம்மாவை ஆசீர்வாதம் செய்து விடுகிறார். அதனால் இந்த ராமாயணத்தை அவரும் இயற்ற ஆரம்பித்து விடுகிறார். இன்றளவும் இந்த ராமாயணம் நிலைத்து இருக்கிறது. நாமும் இந்த ராமாயணத்தை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். அதனால் உலகம் உள்ளவரை இந்த ராமாயணம் நிலைத்திருக்கும் என்று பிரம்மா கூறுகிறார். இதில் அவர் கூறினார் அல்லவா, இந்த இரண்டு பறவைகளில் ஒன்று பிரிந்து ஆண் பறவையை வேடன் அம்பு விட்டு எய்தது போல், அதற்கு அது ஒரு முறை பா அதை பார்த்தால் என்ன தோன்றுகிறது என்றால், இவர் எழுதப்போகும் கதைக்கு முன்னோடியாக தான் இந்த ராமாயணத்தில் இந்த ஸ்லோகமும் இடம்பெறும் என்று பிரம்மாவும் கூறுகிறார். என்னென்றால், இருவர் ஸ்ரீராமரும் சீதாவாவும் ஒன்றாக இருக்கும் பொழுது ராவணன் வந்து சீதையை தூக்கி கொண்டு போய்விடுகிறான். அதாவது இருவரையும் பிரித்து விடுகிறான். அந்த வேடனின் இடத்தில் ராவணனை வைத்து கொள்ளலாம். அது அதுதான் கதையின் சாராம்சம் அல்லவா? ஸோ அந்த கதை தான் உன்னுடைய வாயில் ஸ்லோகமாக வந்திருக்கிறது என்று பிரம்மா கூற வால்மீகரும் ராமாயணத்தை ஏற்று இயற்றுகிறார். ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ ராம ஜெயம்.